சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு எகிப்தியருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். அதாவது ஜெயிக்கிறவர்களுக்கும் தோக்கிறவர்களுக்குமான வித்தியாசம் என்ன. இஸ்ரவேலர்களை தோற்று போகிறவர்கள்னு நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் தவறாக புரிஞ்சுக்க வேண்டாம். அந்த அந்த வேதாகமத்தில் யாத்ராகமத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எகிப்தியர்கள் என்ன பண்ணாலும் அவங்கள கேள்வி கேட்க ஆள் இல்லை. அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து ஜெயம் கிடைக்கிறதா இருந்தது. இஸ்ரவேலர்களுக்காக வாதாட ஒருத்தருமே இல்லை. அவங்கள எவ்வளவு தான் போட்டு நசுக்குனாலும் அவங்களுக்கு குரல் கொடுக்க ஒருவருமே இல்லை. அவங்க தோற்று போகிறத போல தான் இருந்தது. அப்போ ஜெயிக்கிறவர்களுக்கும் தோற்றுகிறவர்களும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் வந்து காணப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்தியர்கள் கிட்டத்தட்ட நானூறு வருஷமாக எந்த தடங்களுமே இல்லாமல் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கிற ஒருவராக எகிப்தியர்கள் காணப்படுறாங்க. ஏன்னா நானூற்றி முப்பது வருஷம் வந்து இஸ்ரவேல இஸ்ரவேலர்கள் எகிப்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க. எகிப்தியர்களுடைய புகழ் எல்லா இடங்களிலும் பரம்பி தான் இருக்குது. எகிப்தியர்களுக்கு எந்தவித தோல்வியோ ஒரு குறைவோ இல்லை. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்குள்ளேயே அடிமையாக வாழ்கிறாங்க. இது நமக்கு நல்லா தெரியும். அப்போது இந்த எகிப்தியர் வாழ்க்கையில் ஃபுல்லாக அவங்க பார்த்தது ஜெயத்தை மட்டும்தான், தோல்வி அவங்க பார்த்ததே இல்லை. அவங்க முதல் முதல்ல தோல்வின்னு பார்த்து சறுக்க ஆரம்பிச்சது மோசே மூலமாக கர்த்தர் கொடுத்த வாதையில மட்டும்தான். ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு அப்படி இல்லை. கிட்டத்தட்ட நானூறு வருஷமாக அந்த அடிமைத்தனம் பழகி போய் அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஜெயத்தை குறித்ததான சிந்தனையோ அது மேலே வாஞ்சையோ இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒடுங்கி போனவர்களாக இஸ்ரவேலர் காணப்பட்டாங்க. இந்த எகிப்தியர்கள், இந்த ஜெயம் எடுக்கிறவர்கள் நம்ம சொல்கிறோமே, இந்த எகிப்தியர்களுக்குள்ளேயே பார்வோன் ராஜா, யோசேப்பு காலத்தில் இருந்த பார்வோன் ராஜா எதிரி, அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி தேசத்திலிருந்து சிறைச்சாலையில் கைதியாக இருக்கிற யோசேப்பை தன் நாட்டு நன்மைக்காக உயர்த்தின ஒரு நபராக காணப்பட்டார். தனக்கு ஒரு கனவு வருது, அந்த கனவு பயங்கரமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தன் தேசம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறார், நன்மையான ஒரு முடிவு எடுக்கிறார். யோசேப்புடைய குடும்பத்தெல்லாம் நீ அழைச்சிட்டு வா, நல்ல இடத்துல தங்கவை, இந்த வேலைகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுன்னு அவ்வளவு ஆதரவாக பேசுகிறார். ஆனால் அதே மாதிரி வருகிற அந்த சந்ததியில் வருகிற பார்வோன் ராஜா தான் எகிப்தியருக்கு பிறந்த குழந்தைய கொன்று போடுன்னு மறுத்து வச்சுட்டு சொல்கிறாரு. அப்புறம் தண்ணியில் போட்டு கொலை செய்யுங்கன்னு சொல்கிறார். இப்போ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸும் ஜெயிக்கிறவர்களுக்குள்ளேயே அதே ராஜா ஸ்தானத்தில் இருக்கிற அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு ராஜாவாக அந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களுக்குள்ள என்ன வருது, ஒரு தாழ்மை வருது. ஜெயத்திலேயே வாழ்ந்து பழகுனதுனால அந்த தாழ்மையின் இருதயமே இல்லாமல் போச்சு மோசே காலத்தில் இருந்த பார்வோன் ராஜாக்கு. அப்போ இந்த வெறுமனே நம்ம வாழ்க்கையில ஜெயம் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்குள்ள தாழ்மைங்கிற குணமே இல்லாம போயிரும். தாழ் தன்மையான ஒரு குணம் இல்லாம போயிரும், இரக்கம் இல்லாம போயிரும். அவங்க எந்த அளவுக்கு குழந்தைகளை கொலை செய்யற தயாராக இருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு கடினமுள்ள இருதயவர்களாக மாறினாங்க. ஏன்னா நான் செஞ்சதெல்லாம் வாய்க்கும், நான் யார்கிட்டயும் போய் மண்டிடணும்னோ நான் யாருடைய தயவையோ காத்து நிற்கணும்னு எனக்கு அவசியமே இல்லைங்கிற அந்த இருதய இருமாப்பு அவர்களை என்ன செய்தது, மனித தன்மையற்றவர்களாக மாற்றினது. இதே இது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோனே தெரியல, இப்படிதான் வாழ்க்கையா, கட கிட்டத்தட்ட நானூறு வருஷம் வாழ்ந்துட்டோம், இப்படி வாழ்ந்துட்டு போயிட போகிறோம் போல, நான் இன்னைக்கு அடிமையாக இருக்கேன், நாளைக்கு என் பிள்ளை பிறந்தா அடிமையாகத்தான் இருக்கும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்கள தேவன் வந்து அவர் நடத்துகிறார். எங்க என்னெல்லாமோ திடீர் திடீர்னு தேசத்துல நடக்குது. ஒரு நாள் மோசே சொல்றாரு, வாங்க வாங்க நம்ம கிளம்பலாங்கிறாங்க. உடனே கிளம்பி போறாங்க. பார்த்தா செங்கடல், மோசே கையை நீட்டுறாரு, செங்கடல் பிளக்குது, போறாங்க. இது வரைக்கும் அவங்கள அடிமைகளாக வைத்திருந்த எகிப்தியர்கள், அந்த அந்த ராஜ பதவியில இருந்த நிறைய பேர் தண்ணிக்குள்ள வந்து மூழ்கி போறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சுதாரிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு ஜெயமே கிடைச்சிருது. அப்போ ஜெயத்தை ஜெயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்து தோல்வியை சந்தித்த ஒரு மனிதர்களாக எகிப்தியர் இருந்தாங்க. தோல்வியிலே வாழ்ந்திருந்து ஜெயத்தை சந்தித்த மனிதர்களாக இஸ்ரவேலர்கள் இருந்தாங்க. நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது? நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை மட்டுமே நம்ம பார்க்கிறோமா, தோல்விகளை அதிகமாக பார்க்கிறோமா? நம்ம நிறைய தோல்விகளை பார்க்க பார்க்க நம்மளுக்குள்ள கான்ஃபிடென்ஸ் குறையுது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறையுது, அதாவது அந்த உள்ளுக்குள்ள மென்டல் டிப்ரெஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது செல்ஃப் மோட்டிவேஷன் நமக்கு குறைஞ்சு போகுது, தாழ்வு மனப்பான்மை நம்மளுக்கு உருவாகுது இல்லையா? இது நார்மலான ஹியூமன் பிஹேவியராக நம்ம வந்து பார்த்தால் கூட தோற்று போகிற பலவீனமான அநேகர் வந்து அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இஸ்ரவேலர்கள் அப்படிதான் இருந்தாங்க. நானூறு வருஷம் நம்ம நம்மெல்லாம் அந்த நானூறு வருஷமா அப்படி வந்து தோல்வியிலேயே இருக்கோம். நமக்கு நாற்பது வயசு ஆனால் கூட நம்ம ஏதோ ஒன்று பெருசாக செய்யலைன்னா நம்மளுக்குள்ள டிப்ரெஷன் வருது. ஆனால் நாலு தலைமுறையாக அடிமையாக இருக்கிற அவங்கள கர்த்தர் ஒரு நாள் சந்தித்து ஜெயம் எடுத்து வைத்தாரு. அப்போ நம்மளெல்லாம் கர்த்தர் எவ்வளவாக வந்து ஜெயம் எடுக்க வைக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். நான் அவங்களுக்கெல்லாம் அப்போ தான் இன்ட்ரடியூஸே ஆகுது பாஸ்கா அப்படின்னு ஒரு ஆட்டுக்குட்டி மூலமாக மீட்புங்கிறதே அப்போ தான் உருவாகுது. ஆனால் நாமெல்லாம் மீட்கப்பட்ட ஜனங்களாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கிறோம். அப்போ அவரை தே தொழுது கொள்ளுகிற அவருடைய ஜனமாகிய நம்ம வாழ்க்கையில தோல்வி இருக்க கர்த்தர் அனுமதிப்பாரா? அவர் மரணத்தையே ஜெயித்தவர். அப்போ ஜெயித்த அவருடைய பிள்ளைகளாக நாம ஜெயிக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ தோல்வியில முதல்ல சொன்ன மாதிரி நீங்க இந்த மென்டல் டிப்ரெஷன், ஃபிசிக்கல் இல்னஸ், அப்படி எந்த ஒரு சூழ்நிலையை கடந்து போனாலும் இந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களை, எகிப்தில் வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்களை நினச்சி பாருங்க. தோல்வி முடிவே இல்லை, தோல்வி ஜெயத்துக்கான ஆரம்பம். ஆனால் அதே சமயம் என் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயம், என்னை கேள்வி கேட்க ஆள் இல்லை, நான் என்ன செய்தாலும் எனக்கு தடைக்கல்லாகவோ என்னை தடுக்கவோ ஒருவருமே இல்லைங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. எந்த இடத்துலையும் பெருமையோ இந்த செல்ஃப் நான் அப்படிங்கிற அந்த சுயமோ உங்களை கர்த்தர்கிட்ட இருந்து பிரித்திடாதபடி உங்களை காத்து கொள்ளுங்க. ஜெயம் எடுக்கிறது பெரிய காரியமே இல்லை. ஏன்னா சுயத்தில் இருக்கிற நிறைய பேரும் நிறைய காரியங்களில் ஜெயம் எடுக்கிறாங்க. கர்த்தரால் நடத்தப்படுகிறவர்களுக்கும் நிறைய ஜெயங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் இந்த ஜெயத்தின் சந்தோஷம், இந்த ஜெயம் நீடித்திருப்பது, இந்த ஜெயத்தின் மூலமாக கிடைக்கிற சமாதானம், இதுதான் நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ரொம்ப பலனை தரப்போகிறது. அப்போ இந்த தோற்றவர்கள் ஜெயித்தவர்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொள்கிறது என்னன்னா, தோல்வி நிரந்தரமானதே இல்லை, கர்த்தர் ஜெயத்தை தந்து நம்மளை வழி நடத்துகிறவர்களாக இருக்கிறார். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான தோல்வியின் காரணமாக ஏற்பட்ட எல்லாவற்றையும் இன்னைக்கு உதறி போடுங்க. மரணத்தையே ஒருத்தர் ஜெயிச்சிட்டார்னா மரணத்தை விட வலிய ஒரு காரியம் இந்த உலகத்துல இல்லை. கர்த்தர் நம்மளை நிச்சயம் ஜெயம் எடுக்க வைப்பார். அவர் ஜெயித்தது போலே அவர் பிள்ளைகளாகிய நாமும் ஜெயம் எடுப்போம். நாளைக்கு நடக்கிற ஒரு பொல்லாப்பான காரியத்தை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு ஜீவனை கொடுத்தவர் நாளைக்கும் அதை பாதுகாத்து நடத்த வல்லவராக இருக்கிறார். நாம தோற்று போற இஸ்ரவேலர்களை போல காணப்பட்டாலும், அடிமைத்தன வாழ்க்கையில இருந்தாலும், நமக்குன்னு பரிந்து பேச ஒருவருமே இல்லையேன்னு இந்த தோல்வியின் வாழ்க்கையை பழகி போனவர்களாகவே இருந்தாலும் நமக்குன்னு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மளை இந்த அடிமைத்தனத்தில் வைக்க விட மாட்டார். நம்மளை அந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த தோல்வியிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வரும்போது ஜெய கம்பீரமாக, அற்புதமாக, அதிசயமாக, ஆச்சரியமாக நடத்துவார். அதனால் உங்கள் தோல்வியை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. நிச்சயம் நீங்கள் ஜெயித்து எழும்ப போறீங்கிறதுக்கு இஸ்ரவேலர்கள் ஒரு சாட்சி. நெக்ஸ்ட்டு உங்கள் லைஃப் ஒரு பெரிய சாட்சி. God bless you.